கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி எட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி தம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசாப் எழுதின மல் மஸ்கீல் என்னும் போதக சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் யாக்கோபிலே சாட்சி ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி தேவன் என்னெல்லாம் நமக்கு செய்திருக்கிறார், எப்படியெல்லாம் இதை உண்டாக்கினார், எப்படியெல்லாம் நமக்கு கற்பனைகளையும் கட்டளைகளையும் கொடுத்திருக்கிறார் என்பதை குறித்து இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறது மாத்திரமல்ல, கட்டளையிட்டாராம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனை பேரண்ட்ஸ் ஆகிய நாம் நம் பிள்ளைகளுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லிக் கொடுப்பதற்கு நேரம் கொடுக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிப்பதற்கு எவ்வளவு நேரம் கொடுக்கிறோம்? சற்று யோசித்து பாருங்கள். நாம் அறிந்திருக்கிறோம், நாம் தேவனை தொழுது கொள்கிறோம், நாம் ஆலயங்களுக்கு ஒழுங்காக போகிறோம், காணிக்கை கொடுக்கிறோம், எல்லாம் சரிதான். ஆண்டவருடைய மகத்துவத்தையும் ஆண்டவருடைய வல்லமையையும் எந்த அளவு நம்ம பிள்ளைகளோடு பேசி அவர்களை ஆண்டவர் பக்கம் திருப்ப எத்தனை பேர் இன்றைக்கு நீங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நாம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், பைபிள் படி ஜெபம் பண்ணிட்டு போ, இதைத்தான் நாம் சொல்லுகிறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவர் யார், எப்படி அந்த ஜனங்களை இஸ்ரவேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தார், வருகிற வழியில என்னெல்லாம் நடந்தது என்பதை குறித்து தேவனுடைய பிள்ளைகளை நாம் அறிந்திருக்கிறோமா? அதில் ஒன்றாவது ஒரு நாளைக்கு சொல்லி கொடுக்கிறோமா? தேவனுடைய பிள்ளைகளே, கட்டளையிட்டிருக்கிறார். இந்த கட்டளை நாம் மறந்திருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, பிறந்த உடனே அது பேசுவதற்கு சொல்லிக் கொடுக்கிறோம். பேசி முடித்த பிற்பாடு தவழுவதற்கும் அமர்வதற்கும் நடப்பதற்கும் சொல்லிக் கொடுக்கிறோம். நடந்த பிற்பாடு நல்ல ஸ்கூல்ல சேர்க்க வேண்டும் என்று அதற்காக பிரயாசப்படுகிறோம். படிப்பிற்கு எவ்வளவு வேண்டாலும் செலவு செய்கிறோம், எத்தனை லட்சம் வேணாலும் வைக்கிறோம், டியூஷன் வைக்கிறோம், ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிப்பதற்கு அதை புரிந்து கொள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சற்று நீங்கள் யோசித்து பாருங்கள். பிள்ளைகளுக்கு கர்த்தர் தெரியவில்லை என்றால் பரிசுத்தம் தெரியாது, உண்மை தெரியாது, நீதி தெரியாது, நியாயம் தெரியாது.
காட்டிலே முளைத்த செடியை போல அவன் வளர்ந்து விடுவான். அதனால தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் சிறு வயதிலே சொல்லி வளர்த்தால்தான் பெரிய வயதாகும் போது அந்த வார்த்தை கிரியை செய்யும் பிரியமானவர்களே. அதனால தேவன் எழுதி கொடுத்த கட்டளையை நீங்க சொல்லிக் கொடுங்க. உங்க பிள்ளைகள் கர்த்தருக்குள்ளே வளருவார்கள். நிதானமாய் சொல்லிக் கொடுங்கள். இயேசுவை பற்றி சொல்லிக் கொடுக்குறீங்க, அவர் எப்படிப்பட்டவர் சொல்லிக் கொடுங்கள். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, இந்த குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம்ப்பா. இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. உம்முடைய சமாதானம் எங்களுக்குள்ளே பலமாய் இறங்கி வரட்டும். நீரே எங்களுக்கு வேண்டிய கிருபைகளை தந்து வழி நடத்தும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.